புரணி மாவட்ட இளைஞர் அணி தலைவர் அன்பு சகோதரர் தம்பி மணிவண்ணன் மணிகண்டன் அவர்கள் உரையாற்றுவார்.
Police Public Friends Association Tiruvallur கிழக்கு மா Police Public Friends Association Tiruvallur கிழக்கு மாவட்டம் சார்பாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாநில இளைஞரணி தலைவர் எல் வேலாயுதம் அவர்களையும், வடசென்னை மாவட்ட செயலாளர் பாலாஜி அவர்களையும், மாநில துணை பிஆர்ஓ பி கே மோகனசுந்தரம் அவர்களையும், மாத்தூர் TNHB மக்கள் நல சங்க தலைவர் ஆர் ராஜகோபால் அவர்களையும், பள்ளிவாசல் தலைவர் உமர் காதாப் அவர்களையும், தலைமையேற்று நடத்தும் மாவட்ட தலைவர் எஸ் Ethayathulla அவர்களையும், முன்னிலை வகிக்கும் ஏ சையது சுலைமான் அவர்களையும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
சில வார்த்தைகளை பேசுவார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தாய் திரு நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். போலீஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் மாநில தலைவர், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர், லயன்ஸ் கிளப் ராயபுரம் ஹெரிடேஜ் அரிமா சங்கத்தின் பொருளாளருமான எங்களின் தாயுள்ளம் கொண்ட நட்பின் மகுடம், என்றைக்கும் சமூக சேவர், சமூக சேவைக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி எங்களை இந்த அளவுக்கு வழிகாட்டிய, எங்களுக்கு பேச வாய்ப்பளித்த லயன் we Parameswaran அவர்கள் மாநில தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். போலீஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் சார்பாக தாய் திரு நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் மற்றும் எண்ணற்ற பணிகளை சுதந்திர இந்திய போராட்ட சுதந்திர வீரர்கள் தன்னை அர்ப்பணித்து தியாகத்தையும் ரத்தத்தையும் கொடுத்து இந்த சுதந்திரத்தை நமக்காக பெற்றுக் கொடுத்தார்கள். மற்றும் காந்தியடிகள் அறவழியில் போராட்டில் தமக்கு சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம் மற்றும் ஒத்துழைமையாக்கும் எண்ணற்ற போராட்டங்கள் அண்ணல் அம்பேத்கர் மற்றும் பகத்சிங், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இளைஞரை கூட இளைஞர்களே உங்களுக்கு ரத்தத்தின் கொடுக்க நான் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டேன் என்று அறிவுரை கூறுகிறார். எண்ணற்ற தலைவர்களின் ரத்தத்தையும் தியாகத்தையும் உணர்த்த வகையில் இந்த சுதந்திர போராட்ட விழாவை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். போலீஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் எண்ணற்ற பணிகள், கொரோனா காலத்தில் நிலவேம்பு கஷாயம் வழங்குதல் மற்றும் காவல்துறை இணைந்து விழிப்புணர்வு பேரணி, சாலை விழிப்புணர்வு பேரணி மற்றும் பள்ளி மாணவர்களுக்காக போதை கலாச்சாரம் விழிப்புணர்வு பேரணி மன எண்ண எண்ணற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். போலீஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் மற்றும் மாத்தூர் T N H B நல சங்கமும் இணைந்து பல்வேறு யுனானி மருத்துவமனை, அரசு யுனானி மருத்துவமனை இணைந்து பல்வேறு முப்பத்தஞ்சாயிரம் வெற்றிகரமாக பொது மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமது மாத்தூரில் மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வாரம் இல்லை, இரு வாரம் இல்லை, தொடர்ந்து முப்பத்தஞ்சாவது வாரம் வெற்றி பயணத்தில் வெற்றி படிகளாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் இதை பயன்பெறும் வகையில் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களது அமைப்பு சர்வீஸ் சர்வீஸ் அவர் மோட்டோ, சேவை மனப்பான்மையே எங்களது கொள்கை. விளிம்பு நிலை மக்களை தேடி எனது மாநில தலைவர் அவர்கள் அறிவுரைப்படி சிறந்து பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கும் திருவள்ளூர் மாவட்டம் எங்கள் போலீஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேட்டின் இதயமாக திகழ்கின்றது. அவர்களுக்கு வந்து அவர்களுக்காக எனது அவர்கள் அர்ப்பணிப்பையும் பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பு கூட்டுகிறது. ஒரு ஒத்துழைமை, ஆளுமை எல்லாம் இணைந்து ஒரு அன்போடு அரவணைத்து செல்லும் என் அன்பு தம்பி Ethayathulla மற்றும் சையத் சையத் சுலைமான் மற்றும் இளைஞரணி தகவல் தொழில்நுட்ப எண்ணற்ற ப வாய்ப்பே இல்லை. சலிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம் கொண்டு இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற எனது திருவள்ளூர் மாவட்ட இளைஞரணிக்கு திருவள்ளூர் மாவட்டம் கிழக்கு மாவட்டத்துக்கு என்னை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தலைமையேற்று நடத்தும் என் அன்பு தம்பி திரு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் Ethayathulla அவர்களும் மற்றும் சையத் சுலைமான் அவர்களும் முன்னிலை வகிக்கும் மற்றும் இளைஞரணி தகவல் தொழில்நுட்ப எனக்கு இந்த விழாவினை சீரும் சிறப்பாக ஒருங்கிணைத்து நடைபெற்று இந்த விழாவினை எடுத்துக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போல நாம் நாடு நமக்கு என்ன செய்தது என்று நினைக்கின்றோம், அது தவறு. நாட்டிற்காக நாம் என்ன செய்தோம் என்று நினைக்க வேண்டும். அதுபோலதான் நாம் நாட்டிற்காக என்ன செய்தோம் என்று நினைக்கும் அந்த தருணத்தில் தான் நம்முடைய ஊர் நம்முடைய மாத்தூர் சுற்றுவட்டார மக்களுக்கு யூனானி மருத்துவ முகாம் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். முப்பத்தி ஆறாவது வாரத்தை கடந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் மருத்துவ முகாமில் சிகிச்சை பெற்று விலையில்லா மருந்துகளை பெற்று சென்றுள்ளார்கள். அது தவிர்த்து மருத்துவமனையில் பத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு உள்நோயாளிக்காக சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் நலம் பெற்றுள்ளார்கள். இதெல்லாம் வந்து நாம் நாட்டு மக்களுக்காக நாம் செய்ய வேண்டும். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால் பெருமைக்கும் பிளஸ் எல்லாருமே நாம் இதெல்லாம் சேர்ந்து எல்லா மக்களும் செய்யணும். நாட்டு நம் நாட்டுக்காக, நம் நாட்டு ஊர் மக்களுக்காக நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் நம்ம மக்களுக்குள் வர வேண்டும். அப்போதுதான் நாடு வளர்ச்சி பெறும். ஊர் வளர்ச்சி பெற்றால் நாடு வளர்ச்சி பெறும். அதன் அடிப்படையில் நம் தாய் திருநாட்டிற்காக எண்ணற்ற தியாகங்கள், உயிர் தியாகமும் பணம் பொருட்கள் தியாகத்தையும் செய்து நாம் இன்று சுதந்திரம் பெற்று சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் நாம் செய்ய வேண்டிய இந்த ஒரு சில நேரத்தையும் ஒதுக்கி நாம் அனைவரும் இணைந்து சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம் நம் தேசிய கொடியின் தாம தேசிய கீதத்தை நாம் அனைவரும் சேர்ந்து பாட இருக்கின்றோம். நம் தாய் திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்று சுதந்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் நாம் முன்னோர்கள் சிந்திய ரத்தம், அவர்களுடைய பொருளாதார பொருளாதாரம் சிந்திய பொருளாதாரங்கள், அவர்கள் உடல் உழைப்புகள், அவர்களுடைய மன தைரியங்கள், இதையெல்லாம் அவர்கள் சிந்தியதால் தான் நாம் இன்று சுதந்திரமாய் இருக்கின்றோம். அவர்களுடைய சிந்திய ஒவ்வொரு வேர்வை துளியிலும் தான் நாம் இன்று சுதந்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு அவர்களுக்காக அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் குறைவுதான். இன்று நாம் அளவு கடந்த சுதந்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் அவர்கள்தான், அந்த முன்னோர்கள் தான். அதே போல நாம் நம் நாடு நமக்கு என்ன செய்தது என்று நினைக்கின்றோம். அதிக வேளையில் அந்த மாதிரி நினைக்கின்றோம். நாம் நாட்டிற்காக என்ன செய்தோம் என்று நாம் நினைக்க வேண்டும். நாடு நமக்கு என்ன செய்தது என்பது நினைக்க கூடாது. நாட்டுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், என்ன செய்து உள்ளோம் என்று நாம் நினைக்க வேண்டும். அதுக்காக நாட்டுக்காக இன்னைக்கு நம்ம சண்டை போறதுக்கு, மற்ற நாட்டு கூட சண்டை போறதுக்காக பீரங்கியோ துப்பாக்கி சண்டையோ எடுத்துட்டு போக தேவையில்லை. அது வந்து நமக்காக சோல்ஜர்ஸ், வீர ராணுவ வீரர்கள் அதை நம்ம பார்த்துக்கிறாங்க. நம்ம ஊரை வந்து நம்ம இருக்கும் இருப்பிடத்தில் வந்து நாம் முன்னேற்றத்துக்காக பாடுபட வேண்டும். நாம் இருக்கும் இருப்பிடத்தை, நாம் இருக்கும் சார்ந்து இருக்கும் ஊரை நாம் அதற்காக பாடுபடும் போது ஊர் சுத்தமாகும், ஊர் சுத்தமானால் நாடு சுத்தமாகும், நாடு வளர்ச்சி பெறும், மற்ற நாட்டுக்கு நாம் ஒரு முன்னுதாரணமாக நாடு திகழும். அந்த அடிப்படையில் நாம் இப்போது நம்முடைய T N H B மக்கள் நல சங்கத்தின் சார்பில் அனைத்து நிறைய நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இப்போ மாபெரும் யூனானி மருத்துவ முகாம், அதன் அடிப்படையில் தான் நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுடைய போலீஸ் பப்ளிக் ஃப்ரண்ட்ஸ் அசோசியேஷனுடைய மாநில தலைவர் M J F line doctor L Parameswaran sir அவர்களுடைய ஆலோசனையின்படி நாம் இங்கு T N H B மக்கள் நல சங்க தலைவர் அண்ணன் ராஜகோபாலன் அவர்களோடு இணைந்து நாம் மாபெரும் யூனானி மருத்துவ முகாம் முப்பத்தி ஆறாவது வாரத்தை கடந்து செய்து கொண்டுள்ளோம். இது சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி அல்ல. காரணம் என்னவென்றால் நிறைய சங்கங்கள், நிறைய அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தங்களுடைய பேருக்காக மட்டும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு ஒரு செல்பி போட்டோ எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம உண்மையாகவே உழைக்கணும், மக்களுக்கு போய் சென்று அடையணும், அந்த ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக நம்முடைய T N H B மக்கள் நல சங்கமும் போலீஸ் பப்ளிக் ஃப்ரண்ட்ஸ் அசோசியேஷனும் இணைந்து யூனானி மருத்துவ முகாம் முப்பத்தி ஆறாவது வாரமாக மூவாயிரத்தி ஐநூறு நபர்கள், சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. நாங்க மார்த்தட்டி, நாங்க ரெண்டு பேருமே சொல்லுவோம், மார்த்தட்டி சொல்லுவோம், மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மருத்துவ முகாம்ல சிகிச்சை இது வரைக்கும் உலக வரலாற்றிலேயே இருக்காது. தமிழ்நாட்டில இல்ல, இந்தியாவில இல்ல, உலக வரலாற்றிலேயே மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு சிகிச்சை ஒரு பொது நலத்தொண்டு, இரண்டு பொது நலத்தொண்டுகள் இணைந்து செய்து இருக்கிறாங்கன்னா இது ஒரு பெரிய சாதனை. இதே மாதிரி நம்ம இது ஏன் சொல்ல வரேன்னா, நீங்களும் மத்தவங்களும் எல்லாமே சேர்ந்து இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம ஊருக்காக நம்ம மக்களுக்காக நம்ம செய்யணும். இது மட்டும் இல்ல, இந்த மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு சிகிச்சை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம இப்போ அம்முகாந்தி மேடம் சொன்ன மாதிரி உள்நோயாளியா வந்து ஒரு பதினைஞ்சு பேருக்கு நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட்டு அவங்களுக்கு வந்து பூரணமா குணமடைஞ்சு வீடு திரும்பி இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து நம்மளை வாழ்த்துறாங்க. இப்போ மேடமே சொன்ன மாதிரி எல்லாமே வாழ்த்துறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்முடைய சங்கமும் சரி, அசோசியேஷனும் சரி, இப்போ நம்ம ராஜகோபால் சார் வந்து நாலு சங்கத்தையும் இணைச்சு ஒரு கூட்டமைப்பா கொண்டு போகணும் எல்லா விஷயத்துக்குமே. அம்பேத்கர் அட்டவணை பிரிவு, நடைபயிற்சி பிரிவு, எங்களுடைய அசோசியேஷன் மற்றும் T N H B மக்கள் நல சங்கம் இணைந்து நாலு பேரும் இணைந்து இந்த எல்லா நிகழ்ச்சியுமே இனிமேல் கொண்டு போகணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா சாருடைய ஆசைக்கு மத்த நாங்க மூணு பேரும் அவருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்க அனைத்து நிகழ்ச்சிகளும் செய்வோன்ற இந்த நேரத்துல இந்த நன்னாள்ல வந்து சொல்லி கொடுக்குறேன். அக்பர் பாஷா சார் சொல்லுவாரு, அடிக்கடி சொல்லுவார், கொடியேற்றும் போதெல்லாம் இது வந்து ஒரு திருவிழா மாதிரி செய்யணும். நம்முடைய அஹ், குடியரசு தினமும் சுதந்திர தினமும் வந்து ஊர்ல திருவிழா மாதிரி பெரிய அளவுல செய்வாங்க. அந்த மாதிரி திருவிழா மாதிரி செய்யணும்னு சொல்லுவாரு. அதே மாதிரி இப்ப பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்ன நான் மட்டும் என்னுடைய அலுவலகத்துக்கு எதிர்ப்புல கொடியேற்றிட்டு போவேன். இப்ப நம்ம எல்லாம் இங்க சேர்ந்து கொடியேற்றும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நம் தாய் திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி நன்றி வணக்கம்.
மலரஞ்சலி செலுத்துவாங்க. மலர் மலர் தூவி மரியாதை செலுத்துவாங்க.
போலீஸ் பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் சார்பாக நம் தாய் திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர சுதந்திர தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நமது மாநில நிர்வாகிகளுக்கும் T N H B நிர்வாகிகளுக்கும் மற்றும் நமது மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாவட்ட உறுப்பினர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.